கூட்டணிகள் வருகின்றவர்களை வரவேற்கிறோம். கட்டுக்குட்டின்னு சொன்னாரு, எப்படி மந்திரி பதவி எடுத்தாங்க? வருகின்ற பதினெட்டாம் தேதி என்று ஒரு வரலாற்று நாயகன், எதிர்கால தமிழக மக்களால் போற்றப்படுகிற ஒரு மாற்றத்தை உருவாக்குகிற மக்கள் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இங்கே வருகை தருகிறார்கள். காலை சரியாக பதினோரு மணியிலிருந்து ஒரு மணிக்குள் அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் அனைவரும் சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சி அரசு அலுவலர்கள் கேட்டதைப் போல ஏற்ப பல்வேறு பணிகளை நாங்கள் நிறைவேற்றி தருவதற்கு அந்த நடவடிக்கையின் காரணமாக என்னென்ன ஆலோசனை சொல்கிறார்களோ அந்த ஆலோசனையை ஏற்று பணிகளை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி என்பது முதல் முதலே தமிழகத்திலே பாண்டிச்சேரிக்கு பிறகு தமிழகம் வருகை தர இருக்கிறார்கள். ஆக இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற நிகழ்ச்சியாக இது அமையும். அதே நேரத்தில் நேற்றைய தினம் நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். நம்முடைய வெற்றி கழகத்தினுடைய மக்கள் நாயகன், மக்களால் எதிர்காலத்தை அரியணையில் அமர்த்தப் போகிற வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பதை ஏற்றுக்கொண்டு எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் வருவதற்கு நாங்கள் அவர்களை அத்தனை பேரும் அன்போடு அரவணைத்து செல்வதற்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கூட்டணிகள் வருகின்றவர்களை வரவேற்கிறோம்.
அண்ணா
அதே நேரத்தில் யாரை கூட்டணியில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தலைவர் அவர்கள் முடிவு செய்வார்கள்.
அண்ணா எண்பத்தி நாலு அந்த நிபந்தனைகள் விதிச்சாங்க.
இல்லை, அதெல்லாம் மாறிடுச்சு,
எவ்வளவு?
கொடுக்கல, ஃப்ரீயா இருக்கிறார்.
அண்ணா இப்ப
இப்போ இந்த இடம் வந்து ஹெச்ஆர்என்சி சொந்தமானது. இது வந்து அனுமதி.
யாரு கூட சொன்னா?
அறநிலைத்துறை அதிகாரி
இருங்க இருங்க இருங்க, நான் சொல் இருங்க இருங்க.
சார், அது அது சம்பந்தமான கடிதம் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காங்க.
ஒரு கேள்வி கேட்டா இத்தனை பேர் கேள்வி கேட்டேன், நான் உங்க இஷ்டத்துக்கு கேட்கக்கூடாதுங்க. ஒருத்தர் கேளுங்க. ஹெச்ஆர்என்சி பொறுத்தவரையிலும் கடிதங்கள் கொடுப்பது அந்த துறையை சார்ந்திருக்கிற ஆணையத்திற்கு கொடுக்கப்பட வேண்டும்.
ஆனால் அங்கே கொடுக்கப்படவில்லை. முதலில் தெரிந்து கொள்ளுங்கள், தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். எந்த இடத்துல லிட்டிகேஷன் இருக்கிறோ அந்த இடத்துக்கு தான் நோட்டீஸ் கொடுக்கணும். அதை விட்டு விட்டு காவல்துறைக்கு தான் கொடுத்திருக்கிறார். ஒரு ஜம்ப் மேல போயிட்டாங்க. ஏதோ உங்களுக்கான பத்திரிகை ஒரு செய்திகள் வேண்டும் என்பதற்காக தெளிவாக அந்த கோயில் அறங்காவல் மூலமாக இந்த கோயிலை பொறுத்தவரையிலும் ஹெச்ஆர்என்சி வருகிற போது முழுமையாக இந்த கோயிலுக்கு சொந்தமாக இந்த இடம் இருக்கிறது என்று உயர்நீதிமன்றத்தில் ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
சார், முன்னாள் அமைச்சர் வந்து அரசியல்லையே வந்து யூகேஜி கற்றுக்கிட்டு இன்னும் எதுவும் க- சரியான முறையில் இருக்கிற
ஒருத்தர் ஒரு கருத்துக்கள் சொல்லுவார், எல்லாரும் கருத்து சொன்னா நல்லா இருக்காது. அப்புறம் அதுக்கு நான் ஒண்ணு சொல்லக்கூடாதுல்ல. நான் சொன்னா பெரியவங்க அதனால ஒருத்தர் ஒருத்தர் எனக்கு வாய்ப்பு நினைக்கிறேன்.
சார்,
ஏன்னா அவர் அவர் இருங்க கத்துக்குட்டின்னு சொன்னாரு, எப்படி மந்திரி பதவி எடுத்தாங்க எதுக்கு? ஆனா அதெல்லாம் ஒருத்தர் பத்தி ஒருத்தர் கருத்து சொல்லக்கூடாது.
நேற்றைய கூட்டத்துல நீங்க வந்து தவெக அதிமுக
சரி,
தவெக அதிமுகவாக
ம் அப்படி சொல்லவே இல்லை. நான் எங்க சொன்னேன்? நீங்களா ஒரு கருத்து கேட்கக்கூடாது. நான் சொன்ன கருத்து என்ன, தமிழக வெற்றி கழகத்தில் பல பேர் இணைகின்ற வாய்ப்பு இருக்கிறது. எந்த கட்சி வேணாலும் சொன்ன தவிர அதிமுக மாறும்ல எங்க சொன்ன? நீங்களே எடுத்துட்டு அவர் கருத்து கேட்டா நான் என்னதான் பதில் சொல்லுவேன்?
சார், கூட்டம் நடத்துவதற்கான அது பர்மிஷன் கொடுத்துட்டாங்களா?
எனக்கு அதெல்லாம் எனக்கு விட்டுருங்க, நான் சொல்லியாச்சு. அதுக்கு மேல கேள்வி கேட்கக்கூடாது. நீங்க இந்த கேள்வி எது கேட்கறீங்க? இல்ல நான் என்னங்க நீங்க இது என்னது கேக்குறீங்க?
இல்ல, பர்மிஷன் வந்துச்சா அப்படிங்கிறதுக்காக.
நான் தான் சொல்லியாச்சு தெளிவா,
கூட்டம் நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை.
தடையே இல்லை. அது அப்படி கேள அப்படி கேட்டேன் இல்ல.
அதுக்கு அதுக்கு அதை கிளியர் பண்ணதான் கேட்கிறேன் சார், வேற ஒண்ணும் இல்ல.
கூட்டம் நடத்துவதில் எந்த விதமான தடைகளும் இல்லை.
இந்த கூட்டத்துல புதுசா யாராவது கட்சியில சேர்றாங்க?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேற்றைய கூட்டத்துல கொங்கு மண்டலத்தை நீங்க தான் பொறுப்பேற்று நடத்த போறீங்க, மிகப்பெரிய தாக்கத்தை கொண்டு வர போறீங்கன்னு சொல்லி தகவல்.
சார், அந்த
இந்த மாதிரி நீங்க என்ன பேசுனீங்க?
தீர்மானம் இல்லை, எல்லாரையும் எல்லாரையும் இணைப்போம், எல்லாரும் ஒற்றுமையா போவோம். நீங்க வந்தாலும் சேர்த்துக்குவேன்.
அதிமுக இருக்கும்போது நீங்க உங்களை நீக்கினதுக்கு அப்புறம் நீங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மனு அனுப்பினீங்க.
ஆமா.
ஆஹ் விசாரணை மீண்டும் தொடங்கணும், யார் பொதுச் செயலாளர் மாதிரி.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், வழக்கு வந்து பெண்டிங்ல இருக்குங்க.
இப்ப அந்த வழக்கு என்ன பண்ண போறீங்க?
அது தனி செப்பரேட், அது புரியுதுங்களா? அதுக்கு இதுக்கு இணைக்கூடாது. நான் விருப்பப்பட்டு இந்த இயக்கத்திலே சேர்ந்தாச்சு, புரியுதுங்களா? என்னை உறுப்பினராக நீக்குவதற்கு எழுபத்தி ரெண்டு இருந்திருக்கிற தலைவர் காலத்தில் இருக்கிற அது வந்து உயர்மட்ட குழு வரையிலும் நான் இருக்கிறேன். என்னை வந்து புதிதாக வந்தவர்கள் நீக்க இயலாது. அதுதான் அந்த ரீசன். அது சொன்னது அது சொன்னேன், இரநூத்தி ஐம்பது பக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் கொடுத்தா பார்த்துக்க வேண்டியது. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது அவங்க. அது தேர்தல் ஆணையம் தான் தெளிவான விளக்கத்தை சொல்லுவார்கள். அவங்க தான் முடிவு செய்யணும். எல்லா கேஸும் பெண்டிங் இருக்கு இல்லைங்க, ஏழு கேஸ் பெண்டிங் இருக்கு. அவங்க அவங்க டிசைடிங் அத்தாரிட்டி அவங்க. அதனால நம்ம அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நான் விருப்பப்பட்டு இந்த இயக்கத்தை சேர்ந்துட்டேன். கடுமையா உழைக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. என்னை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், என்னை அரவணைத்து செல்கிற ஒரு இயக்கத்தில் இணைவதில் தவறே கிடையாது.
சார், இந்த பாமக இடஒதுக்கீடு அழைப்புதல்.
இடஒதுக்கீடு.
தலைமை முடிவு செய்யும். எனக்கு கடிதத்தை வாங்கிட்டா தலைவர் தான் முடிவு செய்யும்.
உங்களுக்கு எப்படி வரவேற்பு தவெக?
தலைவர் காலத்தில் நான் எப்படி இருந்தோனோ, அம்மா காலத்தில் எப்படி இருந்தோனோ அதை போலதான் வருவேன்.
Okay sir.
நான் மற்றற்ற மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். நீங்களும் அதில் சேர்ந்து கொள்ளலாம்.